அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜன்னசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அல்லாஹ்வின் அழகிய அறிவுரைகள், பாகம் இருபத்தி அஞ்சு. தக்வா எனும் ஆடையே மேலானது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். ஆதமுடைய மக்களே, மெய்யாகவே நாம் உங்களுக்கு உங்களுடைய மானத்தை மறைப்பதற்காகவும் உங்களுக்கு அலங்காரமாகவும் ஆடையை அளித்துள்ளோம், ஆடைகளை அளித்துள்ளோம். ஆயினும் தக்வா எனும் ஆடையே அதைவிட மேலானது. இது அல்லாஹ்வுடைய அருளின் அடையாளங்களில் ஒன்றாக உள்ளது. இதை கொண்டு நல்லுணர்வு பெறுபவர்களாக இருக்கிறீர்களா? இப்படிப்பட்ட ஒரு அறிவுரையின் மூலமாக நல் உணர்வு பெறக்கூடியவர்களாக, பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீர்களா என்ப என்ற அடிப்படையில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் நம்மளை பார்த்து கேட்கிறான். ஆதமுடைய மக்கள் முழுவரையும் பார்த்து கேட்கிறான். அப்ப நம்ம வந்து நல்ல புது புது ஆடைகளாக, அலங்காரமிக்க ஆடைகளாக, நல்ல விலை உயர்ந்த ஆடைகளாக மக்கள் மனதை கவர வேண்டும் என்பதற்காக பொருளாதாரம் அது என்ன விலைங்கிறதெல்லாம் பார்க்காம பத்து ரூபாய்க்கு ஒரு சட்டை விற்கும் போது, அது சவுதியில் பத்து ரியாலுக்கு ஒரு சட்டை இருக்கு, வாங்கலாம். அதே சமயத்தில் நூறுரூவாய்க்கு நூறு ரியாலுக்கு கூட ஒரு சட்டை வாங்கலாம். ஓகேயா? அவன் அவன் இருக்கிற அவனுடைய பொருளாதார இன்கம்மை பொறுத்து தான் அது அமையுது. இப்போ ரெண்டும் ஒன்று தானே. அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அணியக்கூடிய ஆடைங்கிறது அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இந்த பூமியிலிருந்து அதற்கான ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்திருக்கிறான். அதுல சிறந்த ஆடை எது என்று கேட்டால் தக்வா தான். தக்வாங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது எங்க சொன்னாங்க? ஹஜ்ஜத்துல் விதாவுல அத்தக்வா ஆகுனா, அத்தக்வா ஆகுனா, அத்தக்வா ஆகுனா. தக்வாங்கிறது இங்கே தான் இருக்கு, இரையச்சம் என்பது இங்கே தான் இருக்குன்றாங்க. அப்ப இரையச்சம் உடையவர்களாக நாம் இந்த உலகத்துல வாழணுங்கிறதுக்காக தான் அனைத்து சட்ட திட்டங்களும் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறத விளங்கி நடந்து கொள்ள வேண்டும்.